ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கும்ப ராசிக்கு இந்த மாதம் அவங்களுக்கான மாதமாக இருக்கும்னு எனக்கு உள்ள ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு எல்லாமே இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப ஹைலி பாசிட்டிவான கார்ட்ஸ் தான் இவங்களுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு மேஜர் கார்டும் வந்திருக்கு. மேஜர்ன்றது வாழ்நாளில் ஏற்படக்கூடிய அந்த தாக்கங்கள், மாற்றங்கள். ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்து, மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், அதில் ஒரு பெஸ்ட்டான மோமெண்ட்டாக அவங்க வந்து லிஸ்ட்டில் வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் இந்த மாதம். ஸோ அதுக்கு வந்து உடனே இவங்க விட்டு கொடுத்து போகாமல், இல்லை வந்து இவங்க ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணிவிட்டு எங்கே எனக்கு நடக்கும் சொன்னீங்க நடக்கல, அப்படி இல்லை. இவங்களும் விட்டு கொடுத்து போகணும். ஆப்போனண்ட் அவங்க ஆப்போசிட் பர்சன் வராங்கன்னா இவங்க கொஞ்சம் அவங்களுக்கான ஒரு சைன் சிக்னல் கொடுக்கணும். அப்போது இது பெஸ்ட்டான ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இந்த பேச்சாற்றலாக இருக்கட்டும், இல்லை இவங்களுடைய அந்த இன்டலெக்சுவல் மைண்ட் செட்டாக இருக்கட்டும், இதை மற்றவங்க எடுத்து யூஸ் பண்ணும் போது ஒரு சஜஷனாவோ அட்வைஸாவோ மற்றவங்க கேட்டு யூஸ் பண்ணும்போது அங்கே அவங்களுக்கு ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகிட்டு ஸோ இவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுப்பாங்க. அதுவும் இந்த மாதம் வந்து நடக்க இருக்குது. அதே மாதிரி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் நல்லது. ரொம்ப ஓவராக எக்ஸ்போஸ் பண்ணால் எதுவுமே அது இவங்களை வந்து குறைச்சி கூட மதிப்பிடுற மாதிரி ஆகிடும். இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்.